ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஷாப்பிங் பண்ணி என்ஜாய் பண்ணோம்ல. ஆமா, ஆனா ஷாப்பிங் பண்ணது நீ தானே, நான் இல்லையே. நீ பண்ண வேண்டியது தானே, பணம் வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியது தானே. இல்ல இல்ல, எனக்கு இந்த மாதிரி மால்ல ஷாப்பிங் பண்றதுலலாம் விருப்பம் இல்ல. மறுபடியும் எப்பவும் போலவே ஆரம்பிச்சிட்டியா? சரி சரி வா, அடுத்து நம்ம எங்க போலாம்? வெளியே போய் இளநீ குடிக்கலாமா? இளநியா? நாமளா? சரி வா. பூனம் பூஜா ரெண்டு பேரும் காலேஜ்ல ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டு பேருடைய குணமும் ரொம்ப வித்தியாசமானது. பூஜாவுக்கு சிட்டி லைஃப் ரொம்பவே பிடிக்கும். ஆனா பூனம்க்கு அந்த சிட்டியை விட்டு தூரமா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதுலயும் பூனம் ரொம்ப நல்லாவே படிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பாடா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன சந்தோஷமா இருக்கு? இனிப்பு தண்ணியை குடிச்சிட்டு. ஆ, நீ குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ்ல மட்டும் என்ன இருக்கு? விஷம் தான் இருக்கு. அட, அதுல சோடா இருக்கு, ஃபிஸ் இருக்கு, குடிச்சா தாக தீந்துடும். அதை குடிச்சதுமே அப்படியே ரிஃப்ரெஷ்மெண்ட் ஆயிடு தெரியுமா? சரிங்க பூஜா மேடம், அதே ரிஃப்ரெஷ்மெண்ட் எனக்கு இளநீ குடிச்சா கிடைக்கும் தெரியுமா? சரி சரி, நீ சொல்றதுதான் சரி, போலாமா? அப்படி ரெண்டு தோழிகளும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் காலேஜ்ல, பூனம், இன்னைக்கு லஞ்சுக்கு நான் சாண்ட்விச் கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடலாம். சரி, நான் மாம்பழம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடலாம். மாம்பழமா? எனக்கு வேண்டாம். ஏன், மாம்பழத்துல என்ன குறை கண்ட மேடம் டயனா? இப்பெல்லாம் வர மாம்பழம் எங்க ரொம்ப சத்தானதா இருக்கு? அதுங்களை பழுக்க வைக்கிறதுக்கு ஏதேதோ கெமிக்கல்லாம் பயன்படுத்துறாங்களாம். மரத்துக்கு கெமிக்கல் தண்ணி ஊத்துறாங்களாம், எங்க அப்பா சொல்லுவாரு. என்ன கெமிக்கல் தண்ணியா? பின்ன இங்க மனுஷங்க குடிக்கிறதுக்கே நல்ல தண்ணி கிடைக்கிறது இல்ல, அப்ப மரத்துக்கு என்ன மினரல் வாட்டரா ஊத்த போறாங்க? ஆ, நீ சொல்றது உண்மைதான் பூஜா. ஆனா இது சிட்டியில விளைஞ்ச மாம்பழம் இல்ல, எங்க கிராமத்துல விளைஞ்சது. எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் கொடுத்து அனுப்புனாரு. ஒரு தடவை சாப்பிட்டு பாரு, நல்லா தான் இருக்கும். அந்த மாம்பழம் உண்மையிலேயே சுவையா இருந்துச்சு. மாம்பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா, ஏய் உண்மையிலேயே இந்த மாம்பழம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா தான் உண்மையான மாம்பழம் சாப்பிட்டிருக்கேன். பின்ன கிராமத்து மாம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் கிராமத்து பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு மாம்பழம் சாப்பிட வேண்டியதுதான். ஆ ஓகே, ஆனா கிராமத்துல இந்த மாதிரி சினிமா ஹால், மால் எல்லாம் இருக்கும்ல. பூஜா சொன்னதை கேட்டு பூனம் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் பூஜாவுக்கு கிராமம் அப்படின்னாலே பிடிக்காதுன்னு. ஆனா தலையெழுத்து ஒரு விளையாட்டு விளையாடும்ல. பூஜாவோட அப்பாவோட ஃப்ரெண்ட் கிராமத்துல தான் இருந்தாரு. பூஜாவோட அப்பாவும் கிராமத்துல இருந்து சிட்டியில வந்து செட்டில் ஆயிருந்தாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த ரெண்டு நண்பர்களும் சம்மந்திங்களாக முடிவு பண்ணாங்க. அதனால பூஜாவை ஆயுஷ்க்கு கொடுத்து கட்டி வச்சாரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா,
கிராமம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, ஆ?
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, ஆனா பிறந்து வளர்ந்ததெல்லாம் பட்டணத்துல இல்லையா, அதனால எனக்கு சிட்டி ரொம்ப பிடிக்கும், அவ்வளவுதான்.
எனக்கு கிராமம் ரொம்ப பிடிக்கும். நான் இங்க தான் பிறந்தேன். கொஞ்ச நாட்களையே இந்த கிராமம் உனக்கும் ரொம்ப பிடிச்சு போயிருப்பாரு.
அப்போ ஒரு நாள், என்ன பூஜா கிராமத்து பொண்ணாவே மாறிட்ட போல. என்ன பண்றது, அப்பா சொன்னாரு அதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீ ஏன் வேண்டான்னு சொல்லல?
சொல்லிருக்கலாம், ஆனா எனக்கு ஆயுஷ ரொம்ப பிடிச்சிருக்கேன். அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கிராமத்துக்கு தானே வந்தாகணும். அதுவும் சரிதான். சரி விடு, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதா என்ன? ஆமா, கிராமத்துல தானே இருக்க. இப்ப அங்க எல்லாம் உனக்கு பியூரா கிடைக்கும்ல? தண்ணியும் பியூரா இருக்கும், சாப்பாடும் பியூரா தான் இருக்கும். ஆமா, நீ சொல்றது உண்மைதான். உனக்கு தெரியுமா, இங்க என்ன சமைச்சாலும் அது அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஆயுஷோட ஃபேமிலி, ஆயுஷ் எல்லாருமே என் சமையலை அவ்வளோ பாராட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், என்னோட வீடு ஒரு மாந்தோப்புக்கு பின்னாடி தான் இருக்கு. இங்க மரங்கள்ல எவ்வளவு மாம்பழம் இருக்குன்னு தெரியுமா? உண்மையாவ சொல்றேன்? ஆமா, உண்மையதான் சொல்றேன். வீடு நடுவுல இருக்கு, சுத்தி நிறைய மாமரம் இருக்கு, அதுவும் சுத்தி ஒரு ஆறும் இருக்கு. அப்படியா? ஐயோ, எனக்கு இப்போ உன்னை பார்த்தா பொறாமையா இருக்கு. ஆயுஷ நான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். சரி சரி, ரொம்ப பொறாமப்படாத. எப்படியும் உனக்கு லீவ் கிடைக்கும் போது நீங்க வரதானே போற. அதுக்குள்ள மாங்காய் எல்லாமே நல்லா பழுத்திருக்கும். நீ வந்து நல்லா சாப்பிடு. சரி ஓகே, நான் வரேன். பூனை பூஜாவை நினைச்சு சந்தோஷப்பட்டா. பூஜா ஃபோன் வச்சுதான் அவங்க மாமியார் அங்க வந்து, பூஜா உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வெளியில வா. ஆ வரத்த. பூஜா, நான் இன்னைக்கு மிளகா ஊறுகாய் போட போறேன், உனக்கு தெரியுமா இல்ல கத்துக்கிறியா? எனக்கு தெரியாத அத்தை. சரி பரவாயில்ல, இன்னைக்கு நான் மிளகா ஊறுகாய் போடுறேன், நாளைக்கு மாங்காய் ஊறுகாய் போடுறேன், கத்துக்கோ. பூஜாவும் அவளுடைய மாமியார் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவளுடைய மாமனாரான அருண் அங்க வந்தாரு.
அட, என்ன நடக்குது இங்க? ஆ?
ஒன்னும் இல்ல, பூஜாவுக்கு மிளகா ஊறுகாய் போட கத்து கொடுக்க போறேன்.
நல்லது, மாங்காய் ஊறுகாவை நாம நல்லாவே போடலாம்.
ஆமா மாமா. மாமா, இந்த மரத்துல நிறைய மாங்காய் வரும்ல, அத்தனை மாங்காயையும் நீங்க என்ன பண்ணுவீங்க?
பாதி மாம்பழத்தை உன் புருஷன் அப்புறம் உன் அத்தையே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் தான் மீதி இருக்கும். அதை வியாபாரி எடுத்துட்டு போய் காசை கொடுத்துருவான்.
அதுவும் நல்லதுதான், நீங்க போய் விற்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆனா வியாபாரி அவ்வளோ காசு கொடுக்க மாட்டான். அவனுக்கு பிடிச்ச அளவுக்கு கொஞ்சமா கொடுப்பான்.
அப்படின்னா அப்படின்னா இந்த கிராமத்துல இருக்கிற எல்லார் வீட்லயுமே மாமரம் இருக்கும். அதனால எல்லாரும் என்ன விலைக்கு எடுத்துக்கிறாங்களோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. பெருசா லாபம் அதை பத்தி எல்லாம் பேசிக்க மாட்டாங்க. ஓகே, இப்ப என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க?
நூறு கிலோ வித்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் கொடுப்பான்.
என்னது, அப்போ கிலோ வெறும் பதினஞ்சு ரூபாய்? ஐயோ, சிட்டில மாம்பழம் விக்கிறாங்க, ஒரு கிலோ நூறு ரூபாய், நூத்தம்பது ரூபாய், இருநூறு ரூபான்னு விக்கிறாங்க.
எனக்கு தெரியும், ஆனா அவ்வளோதான் கொடுப்பாங்க.
அன்னைக்கு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பூஜா ரொம்பவும் ஷாக்கானா. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவளுடைய ஃப்ரெண்டான பூனம் அவளை பார்க்க வந்தா. நல்லதா போச்சு, நான் கிராமத்துக்கு வந்திருக்கேன். அங்க எட்டு மணி நேரம் வேலை, மூணு மணி நேரம் மெட்ரோல டிராவல், எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இங்க பாரு, கிராமம் எவ்வளவு அமைதியா இருக்குல்ல. ஓ, நீ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டியா? ஆமா ஆமா, ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனில ஜாப் கிடைச்சிருக்கு. என்னவோ என்கிட்ட ஜாப் இல்ல, ஆனா எனக்கு கீழே நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க. தோட்டத்தை பாத்துக்கிறாங்க, வயலை பாத்துக்கிறாங்க, நிறைய இருக்காங்க. பூஜா பூனம் நிறைய பேசினாங்க. சாயந்தரம் நேரம் அவ ஊரெல்லாம் சுத்தி காட்டினா. அதுக்கப்புறம்,
பாதி மாம்பழம் வித்துருச்சு. இந்த வாட்டி ஆயிரத்தி நானூறு ரூபாய் தான் கிடைச்சிருக்கு.
அவ்வளவுதானா? இது ரொம்ப கம்மி அங்கிள், சிட்டில ரொம்ப அதிக விலைக்கு விக்கிறாங்க.
நகரத்துல யாருமே எனக்கு தெரியாது. இப்போ வீட்டு வீட்டுக்கு போய் நான் எப்படி விற்கிறது? கொஞ்சம் கிடைச்சாலும் பரவாயில்ல.
பூனம் பூஜா ரெண்டு பேரும் இந்த பிரச்சனைக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. பூஜா, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அதுக்கப்புறம் பூனம் பூஜா அவங்க ஃபேமிலி கிட்ட போனாங்க. அங்கிள், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. உங்க மாந்தோப்புல இருக்கிற மாம்பழம் எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க செய்யற மாங்காய் ஊறுகாய், மிளகா ஊறுகாய், ஜூஸ் எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் பேசாம இது எல்லாத்தையும் மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்க கொஞ்சம் மனசு வச்சு ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ, நான் அதுக்கு தயாரா இருக்கேன்.
அப்படி பண்ணா கிராமத்துல இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை இருக்காது. சிட்டியை சேர்ந்தவங்க இந்த ஆர்கானிக் மாம்பழத்தை ரொம்ப விரும்புவாங்க. நீங்களே பாப்பீங்க. அடுத்த நாளே பூஜா பூனம் ரெண்டு பேருமே சேர்ந்து வியாபாரத்துக்கு தேவையான லைசன்ஸ் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணாங்க.
உனக்கு ரொம்ப நன்றிம்மா. நீ கிராமத்து பிரச்சனையை தீர்த்து வச்சிட்ட. எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சு, நல்ல காசு கிடைக்குது. உன்னை பார்த்து எனக்கு பெருமையா இருக்குமா.
ஆமா மாமா, இதெல்லாம் நான் தான் உனக்கு கத்து கொடுத்தேன்.
நீ கிராமத்திலே இருந்தா ரொம்ப நல்லா இருக்குமா.
எனக்கும் அதுதான் ஆசை அங்கிள். ஆனா என் ஃபேமிலி அங்கதான் இருக்கு, சிட்டில தான் ஜாப் இருக்கு. பூஜா என்கிட்ட சொல்லியிருக்கா, உனக்கு கிராமத்துல இருக்கிறது ரொம்ப பிடிக்குமாமே. என்னுடைய தம்பி பையன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு புனித். அவனுக்கு சம்மந்தம் தேடிக்கிட்டு இருக்காங்க. பேசாம நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இங்கேயே செட்டில் ஆயிடலாம் இல்லையா? அவனும் ரொம்ப நல்ல பையன்தான். அப்படி அவங்க சொன்னது கேட்டு பூனம் ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. ஃப்ரெண்ட் அவ கூடவே இருக்க போறா அப்படிங்கறதுனால பூஜாவோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம இருந்துச்சு.
அண்ணி, அண்ணி, இன்னுமா ரெடியால நீங்க? நாலாவது வாட்டி அம்மா அனுப்பியிருக்காங்க உங்களை கூப்பிட சொல்லி. இந்த தடவை உங்களை கூட்டிட்டு போலனா உங்களுக்கு இல்ல, எனக்கு தான் அடி விழும். <laughs> இதோ இந்த பிளஷும் லிப்ஸ்டிக்கும் போட்டுறேன், ரெண்டே நிமிஷம். இத சொல்லிட்டு புது மருமக மறுபடியும் மேக்கப் போட ஆரம்பிச்சுட்டா. அதுக்கப்புறம் போற வரைக்கும் சுமியும் பக்கத்திலே நின்னுட்டு இருந்தா. அட அண்ணி, உங்க கண்ணு ரொம்ப அழகா இருக்கு. அட என்ன சோமி, இதெல்லாமே டூப்ளிகேட் தான். இது லேஷ் க்ளூஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆச்சரியமா இருக்கே. அப்புறம் இது என்ன அண்ணி? இதுவா? இது பிளஷ், அப்புறம் ஹைலைட்டர், அப்புறம் இது ஐ ஷேடோஸோட பேலட். அப்புறம் இன்னொன்னு காமிக்கவா? இது பாரு, இது லிப்ஸ்டிக் கலெக்ஷன். அட சூப்பர் அண்ணி, உங்ககிட்ட மேக்கப் உடைய எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு. என்கிட்ட ஒரே ஒரு ரோஸ் கலர் லிப்ஸ்டிக் இருக்கு. அதுவும் ரொம்ப அடம் பிடிச்சதுனால அம்மா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தாங்க. அட ஏன் அப்படி? உன் வயசுல இருக்கிற பொண்ணுங்க எவ்வளவு மேக்கப் போடுவாங்க. ஆமா, ஆனா மேக்கப் அம்மாக்கு பிடிக்காது. அவங்களும் பண்ண மாட்டாங்க, என்னையும் பண்ண விட மாட்டாங்க. அப்படியா, பரவாயில்ல விடு. இனிமே நீ என்ன மேக்கப் போடணும்னாலும் என்கிட்ட கேளு, நீ எடுத்துக்கலாம். ஆ, அதை விட நீங்களே எனக்கு மேக்கப் போட்டு விடலாமே. உண்மைய சொல்லணும்னா எனக்கு மேக்கப் போடவே வராது. ம், சரி வா, வந்து உட்காரு. இன்னைக்கே உனக்கு மேக்கப் போடுறேன். ரொம்ப சந்தோஷமா சோமி வந்து உட்காந்துட்டா. அப்புறம் மான்சியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டோட மேக்கப் போடுறா. இதுக்கு நடுவுல இவங்க ரெண்டு பேரும் வெளியில கூப்பிடுற விஷயத்தையே மறந்துட்டாங்க. ரொம்ப நேரமா இவங்க ரெண்டு பேரும் வெளியில வராததுனால சோமியோட அம்மா உள்ள வந்துட்டாங்க கூப்பிடுறதுக்கு. இங்க நடக்கிற விஷயத்த பார்த்ததும் அவங்களுக்கு இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு.
சோமி, உன்னை யார் அதெல்லாம் போட சொன்னா? என்ன இது மேக்கப் போட்டுக்கிட்டு? அது வந்துமா, நான் என்னன்னா கொஞ்சமா அது வந்து. அத்தை, நீங்க சோமிய கோவப்படாதீங்க, நான் தான் உட்கார வச்சேன். நீங்க சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறேன். பாருங்க, கொஞ்சம் மேக்கப் போட்டதுலயே இவ எவ்வளவு அழகா இருக்கான்னு. அழகா? அப்படியே பேய் மாதிரி இருக்கா, உன்ன மாதிரி. ஏய் சோமி, முதல்ல போய் முகம் கழுவிட்டு வா, அப்புறம் எல்லாருக்கும் டிஃபன் கொடு. அவங்க அம்மா சொன்ன பேச்ச கேட்டு அவ ரொம்ப ஷாக் ஆயிட்டா. அப்புறம் பேசாம முகம் கழுவ போயிட்டா. அவ அங்கிருந்து கிளம்புனதும் மான்சி கல்யாணி கிட்ட சொன்னா, இன்னொரு வாட்டி என் பொண்ணுக்கு உன்ன மாதிரி மேக்கப் போட்டானா மரியாதை கெட்டுரும். ஏன் அத்த, என்ன மாதிரி மேக்கப் போட்டா தப்பா? ஒரு தப்பா இருந்தா சொல்லலாம். வீட்ல இருக்கிற வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மாதிரி லிப்ஸ்டிக் போட்டுட்டே உட்காந்துருக்க, இதுலயே தெரியலையா உன் நிலைமை என்னன்னு? உங்க அப்பா ரொம்ப வசதியானவரு, நீ என்ன வேணாலும் செலவு பண்ணலாம் இந்த மாதிரி மேக்கப் எல்லாம் வாங்கறதுக்கு. ஆனா எங்க வீட்டு பொண்ணுங்களுக்கு நாங்க இத தான் கத்து கொடுத்துருக்கோம், விரலுக்கேத்த வீக்கம் தான் இருக்கணும்னு. ஆனா அத்தை, போதும், இனிமே நான் உன்கிட்ட பேச விரும்பல. வெளியில எல்லாரும் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு டைம் கிடைச்சா எல்லாருக்கும் உன் முகத்தை வந்து காட்டு, இல்லனா எல்லாரும் திரும்பி போயிடுவாங்க. இத சொல்லிட்டு கல்யாணி அங்கிருந்து போயிட்டா. அவங்க பின்னாடியே மருமகளும் முக்காடு போட்டு வந்தா. கல்யாணிக்கு ரெண்டு பசங்க, பெரிய பையன் வினேஷ், அப்புறம் சின்ன பொண்ணு சோமி. வினேஷும் மான்சியும் ஒரே காலேஜ்ல படிச்சிட்டு இருந்தாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஷிப்போட சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து காதலிச்சாங்க. கல்யாணிக்கு இந்த விஷயம் சுத்தமா பிடிக்கல. பணக்கார வீட்டு பொண்ணுங்க ஏழை வீட்டுக்கு வந்தா அவங்களால சமாளிக்க முடியாதுன்னு நினைப்பாங்க. அப்புறம் அவங்கள ரொம்ப குறைச்சு எடை போடுவாங்க. ஆனா மான்சியோட நினைப்பு ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
மானசி, முன்னாடி உன்கிட்ட நான் சொன்னேன், அம்மா கூட நீ அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் பண்ணிட்டே இருப்பாங்க. பாத்தியா எப்படியெல்லாம் அவங்க திட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னு. எங்க அம்மா இருக்காங்கல்ல, அ- அவங்க.
இல்ல வினேஷ், நான் அத்தையும் சோமியும் விட்டு எங்கேயும் வரமாட்டேன். நீயே யோசிச்சு பாரு, நம்மள விட்டு அவங்களுக்கு வேற யார் இருக்காங்க?
அதை யோசிச்சுதான் நானும் சும்மா இருக்கேன்ப்பா. உனக்கு தெரியுமா, அம்மா எப்பவுமே இப்படி இல்லை. அப்பா உயிரோட இருக்கும்போது அவங்க வீட்டை ரொம்ப நல்லபடியா பார்த்துப்பாங்க. அப்பா அவங்கள விட்டு போனதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. சின்ன வயசுலயே அவங்க விதவையானதை தாங்கிக்கவே முடியல. அதனால தான் அவங்க இப்படி இருக்காங்க.
அதெல்லாம் பரவாயில்ல வினேஷ், நான் பாத்துக்கறேன். என்ன நம்பு, அத்தை சொன்ன விஷயத்துல நான் எதுவுமே கவலைப்படல. ஆனா அவங்க மனசுல இடம் பிடிச்சு அவங்கள சந்தோஷமா பாத்துக்கணுங்கறதா என்னோட எண்ணம். ஓஹோ, மறுபடியும் மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சே, இப்ப என்ன பண்றது? அத்தா பார்த்தாங்கன்னா கோவப்படுவாங்க. கோவப்பட மாட்டாங்க, ஏன்னா அம்மா வரதுக்குள்ள நான் சரி பண்ணிடுறேன். குடுங்க அண்ணி, குடுங்க. Thanks Somi, நீ இல்லனா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? அட அண்ணி, இது ஒன்னும் அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல. அப்புறம் அண்ணி, இன்னைக்கு சாயந்தரம் ஏதாவது வேலை இருக்கா?
சரி விடுங்க, பாத்துக்கலாம். அட, அது எப்படி விட முடியும்? சரி சொல்லு, என்ன விஷயம்? நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். அது வந்து எனக்கு ஐலைனர் போட கத்து கொடுங்களேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போடுறாங்க, எனக்கு தான் வராது. ம், நான் கத்து கொடுக்கறேன். ஆனா அதுக்கு நீ டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும், அப்பதான் செட் ஆகும். சரி அப்ப விடுங்க. இன்னைக்கு அம்மா வெளியில போயிருக்காங்க, அதனால போடுறேன். டெய்லி நான் எப்படி போட முடியும்? நீ உனக்கு போட்டுக்க முடியாது, ஆனா எனக்கு போட முடியும்ல. என்ன என்ன சொல்றீங்க நீ? என்ன சொல்றேன்னா, டெய்லி அம்மா பூஜை பண்ற சமயத்துல நீ இங்க வந்துரு, அப்ப நான் உனக்கு மேக்கப் போட கத்து கொடுக்கறேன். அப்புறம் அம்மா கோவிலுக்கு போற டைம்ல நீ எனக்கு மேக்கப் போட்டு விடு. இதனால உனக்கு பிராக்டிஸும் ஆகும், அத்தைக்கும் தெரியாது. மான்சியோட பேச்ச கேட்டு சோமி ரொம்ப சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம், ஏய் விமலா, என் பொண்ணு சோமிய பாத்தியா? ஆ பார்த்தேன். உன் பொண்ணையும் பார்த்தேன், உன் மருமகளையும் பார்த்தேன். தெருமுனையில இருக்கிற பியூட்டி பார்லர் கிட்ட ரெண்டு பேரையும் பார்த்தேன். ஆ, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. உலகத்துல இருக்கிற மருமகளுங்க எல்லாம் இப்படிதான் இருப்பாங்களான்னு தெரியல. உங்க வீட்டு மருமக மட்டும் எப்படி வித்தியாசமா இருக்கா? உங்க மருமக மாதிரியே உங்க பொண்ணு மாறிக்கிட்டே வரா. இத கேட்டதும் கல்யாணி ரொம்ப கவலையா இருக்கா. மருமக மேலயும் மக மேலயும் ரொம்ப கோவமா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததும், வந்துட்டாங்க மகாராணி சோமி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். அதுக்கு முன்னாடி என் மருமகளுக்கு புத்தி சொல்லணும். என்னடி, நான் உன்கிட்ட சொன்னல என் பொண்ணுகிட்ட இருந்து விலகிருன்னு, ஆனா நீ கேக்கல. சொல்லு, என் பொண்ண எதுக்கு பார்லருக்கு கூட்டிட்டு போன? ஆ, இவளையும் உன்ன மாதிரியே மாத்தணும்னு நினைக்கிறியா? அம்மா, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது, சும்மா இருங்க. நீ வாய மூடு சோமி, இல்லன்னா காலை உடைச்சிருவேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட கேட்காமலே அவ கூட போயிருப்ப.
ஏன்னா அவங்க கண்டிப்பா போயாகணும். அவங்க பியூட்டி பார்லருக்கு போகல, சோமி அட்மிஷனுக்காக போனாங்க.
அட்மிஷனா? சோமிக்கா? எங்க? அப்புறம் இத பத்தி என்கிட்ட ஒன்னும் சொல்லலையே.
ஒருவேளை உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தா சோமைய போக விட மாட்டீங்க. நானும் என் பொண்டாட்டியும் சேர்ந்து சோமியை ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷன்ல பியூட்டிஷியன் கோர்ஸுக்கு சேர்த்து வச்சிருக்கோம்.
வேண்டாம், தேவையில்லாம பைசா எல்லாம் செலவு பண்ண வேண்டாம். அப்புறம் அதுல சேர்ந்து அவ என்ன பண்ணுவா? உன் பொண்டாட்டி மாதிரியே ஆகணும்னு நினைக்கிறியா? இல்ல அத்த, சோமி என்ன விட ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவா, என்ன நம்புங்க. இத பாருங்க, போன வாரம் இந்த ஊர்ல நடந்த மேக்கப் காம்படிஷன்ல இவ தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கா. பெரிய பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் தோக்கடிச்சிருக்கா. ஆனா இவகிட்ட எந்த ப்ரொஃபஷனல் டிகிரியும் கிடையாது. அப்புறம் அம்மாவோட கைய பிடிச்சு சோமி என்ன சொன்னானா, அம்மா, நான் இது எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கம்மா. ஆனா அண்ணி மாதிரி என்னால என்னைக்குமே ஆக முடியாது. அவங்க ஆயிரத்துல ஒருத்தர். அவங்க எனக்கு அண்ணி, ஃப்ரெண்ட், அப்புறம் ஒரு தாய் மாதிரி எனக்கு எப்பவுமே துணையா இருந்தாங்க. சோமியோட பேச்ச கேட்டு அம்மா அப்படியே நின்னுட்டாங்க. அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. சோமியோட தலையில அவங்க கைய வச்சு தடவி மான்சி முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு வெக்கத்துல தலை குனிஞ்சாங்க. ஏன்னா அவங்க மான்சியை விட நல்ல மருமக வேற யாருக்கும் கிடைக்க மாட்டாங்கன்னு நம்பினாங்க.
Thanks for watching.